ரசூசல்லா அவர்கள் சொல்கிறார்கள் ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணினால் ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணினால் நியத்து வைத்தால் அல்லாஹுத்தால மலக்குகளை பார்த்து சொல்லுகிறானாம் இவருக்கு ஒரு நன்மை எழுதி விடுங்கள் என்று நியத்து வைத்தாலே போதும் ஒரு பொருள் நம்ம காரில் போறோம் ஒரு ரோட்ல மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு பொருள் கிடைக்கிறது நம்ம நினைக்கிறோம் இது அப்புறப்படுத்தினால் என்று நினைத்துட்டு க்ரோஸ் பண்ணிட்டு போயிட்டேன் எடுக்கல நினைத்ததற்கே கூலி இருக்கிறது காலையில் குளிக்கிறோம் குளிக்கும்போது ஒது செய்கிறோம் ஒது செய்யும் போது என்ன நினைக்கிறோம்னால் இன்ஷா அல்லா அன்றைக்கு லுகா தொழுவோம் என்று ஆனால் பிறகு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படி இப்படி பிஸியாகி லுகா தொழாமல் போய்விட்டோம் ஆனால் அதற்கு கூலி இருக்கிறது நினைத்ததற்கு கூலி இருக்கிறது அப்ப நினைக்கும் போதே அல்லாஹ் மலக்குகளிடம் சொல்லுவான் இவர் இந்த நன்மையை செய்ய நாடுகிறார் எனவே அவருக்கு ஒரு நன்மை நீங்கள் எழுதிவிடுங்கள் அந்த நன்மை அவர் செய்துவிட்டால் அது பன்மடங்காக எழுதப்படும் வெண்ணியத்து வைக்க வேண்டும் இந்த ரமலானில் என்னில் ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும் ரமலான் எதிர்பார்க்கக்கூடிய தாக்கங்கள் எல்லாம் என்னிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் இப்போதிருந்தே நீயத்தை வைத்து அதற்கு ஏற்ப நாம் திட்டமிட்டு செயற்படுவோமாக இருந்தால் அல்லாஹுடைய உதவியால் ரமல்லானை பயனுள்ளதாக கழிக்கலாம் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் உண்மையிலே அல்லாஹு இந்த உலகத்தை சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான் நம்மை அல்லாஹுத்தால சோதிக்கிறான் அந்த சோதனை வடிவங்களில் ஒன்றுதான் இந்த உலகத்திலே அதிகரிப்பது குறிப்பாக மறுமை நாள் நெருங்கும் போது ஃபித்தினாக்கள் வெளிப்படும் என்று சொன்னார்கள் அதே போன்று இந்த பாய் அதற்கு பண்கள் ஒவ்வொன்றாக வைக்கப்படுவது போன்று உள்ளங்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்டுக் கொண்டே இருக்கும் கடல் அலை வீசுவது போன்று வீசும் எந்த அளவுக்கு மோசமாக இந்த சமுதாயத்தில் இடம் பிடிக்கும் என்றால் அந்த காலத்தில் ஒரு மனிதன் காலையிலே மூமினாக எழுந்திருப்பான் மாலை ஆகும் போது காபிராகி விடுவான் பாதுகாக்க வேண்டும் காலையில் எழுந்திருக்கும் போது மூமினாக இருப்பான் பிறகு அந்த தாக்கம் அவன் மாலையாகும் போது காபிராக மாறிவிடுவான் மாலை அடைகிற போது சில நேரம் மூமினாக இருப்பான் உலகத்தில் சுற்றி வரும்போது காலையாகிற போது அவன் காஃபிராகி விடுகிறான் அந்த அளவுக்கு மோசமான ஃபித்னாக்கள் வரும் என்று சொன்னார்கள் அப்படியான ஃபித்னாக்கள் இந்த உலகத்தில் நிறைந்து போயிருக்கிற ஒரு காலத்தில் வாழ வேண்டிய ஒரு நிலை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் அல்லாஹ் ஃபித்னாக்களில் இருந்து வெளிப்பட்ட வெளிப்படாமல் இருக்கிற அனைத்து பித்தினாக்களிலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் இந்த பித்தினாக்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளங்களில் உறுதியான ஈமானும் தக்குவாகவும் இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும் இல்லை என்றால் ஈஸியாக இந்த ஃபித்தினா நம்மை தாக்கிச் செல்லும் ஈஸியாக போய் விழுந்து விடுவோம் ஈமானும் தக்குவாகவும் இருக்கிற மக்கள் இனம் கண்டு கொள்வார்கள் ரியலைஸ் பண்ணுவார்கள் இது வித்னா இது நமக்கு வேண்டாம் இதை விட்டு ஒதுங்கி விடுவோம் என்றவர்கள் அடையாளம் கண்டு அதிலிருந்து ஒதுங்கப் பார்ப்பார்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகள் அல்லாஹுத் ஆலா ரமவான் நோன்பு கடமையாக்கப்பட்டதைப் பற்றி பேசிக் கொண்டு வரும்போது யா ஐயோ ஹல்லதீன ஆமானு குச்சிப அலைக்கும் உஸ்ஸு யாம் கமா குச்சிப லதீன மிங்கபுலிக்கும் ல அல்ல கும் ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு புதிசாக அறிமுகப்படுத்தப்பட்ட கிடையாது ஏற்கனவே உள்ள சமுதாயங்களிலும் நோன்பு இருந்திருக்கிறது உங்களுக்கு நோன்பு எதற்காக கடமையாக்கப்பட்டது என்றால் அல்லக்கும் தத்தக்குவன் உங்களிடத்தில் தக்குவா வர வேண்டும் என்பதற்காக வேண்டும் தக்குவா என்று சொன்னால் இறையச்சம் உரையச்சம் என்று நாம் மொழி பெறோம் மட்டுமல்ல தக்குவா என்பது உள்ளத்திலும் ஏற்பட வேண்டிய மாற்றத்திற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பொதுவான சொல்லாகும் உள்ளத்தில் மாற்றம் பெற வேண்டும் செயற்பாட்டிலும் மாற்றம் பெற வேண்டும் இப்போ உதாரணமாக அல்லாஹு சொல்லும் போது உங்களுடைய ரப்பிடம் இருக்கிற மகஃபிரத்தின் உங்களுடைய ரப்பிடத்தில் உங்களுக்காக மகஃபிரத் இருக்கிறது மகஃபிரால் மன்னிப்பு உங்களுடைய மன்னிப்பை வைத்திருக்கிறான் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு விரைந்து வாருங்கள் மேலும் வஜன்னத்தின் அர்துகசமாக வானங்களையும் பூமியையும் விட விசாலமான சுவர்க்கமும் உங்களுடைய ரப்பிடம் இருக்கிறது அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு விரைந்து பாருங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது தக்குவா உள்ளவர்கள் என்றால் சும்மா உள்ளவர்கள் உள்ளவர்கள் என்பதல்ல அவர்கள் யார் அவர்கள் அல்லாஹுடைய பாதையில் கஷ்டமான நேரத்திலும் வசதியாக இருக்கிற நிலையிலும் செலவு செய்வார்கள் தக்குவா உள்ளவர்கள் கஷ்டம் இருந்தாலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் வசதி இருந்தாலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் உள்ளவர்களுக்கு கோபம் வரும் ஆனால் அந்த கோபத்தை வார்த்தைகளாலும் உடல் உறுப்புகளாலும் அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள் மாறாக அவர்கள் கோபம் வந்தால் தப்பு அவர்களை அந்த கோபத்தை விழுங்க வைக்கும் வல்காவு மீனர்கள் கோபத்தை அவர்கள் விழுங்குவார்கள் வல்ல ஆஃபீன் அனின்னாஸ் மேலும் அவர்கள் அவர்களுக்கு அநீதி இழைக்கிற அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிற மக்களை மன்னிப்பார்கள் இப்படி அல்லாஹுத்தால சொல்லிக் கொண்டு வந்து வல்லதீன இதா ஃப அலுஃபா ஹிஷத்தன் அவு வல்லமு அன்ஃபுசும் த தக்குவா உள்ளவர்கள் ஒரு அசிங்கமான பாவத்தை செய்து விட்டால் அல்லது அல்லாஹுக்கு மாறு செய்து தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டால் உடனே அல்லாஹுவை நினைப்பார்கள் தக்குவா இருந்தால் தவறு வரும் வந்தவுடன் என்னை ரப் பார்த்துக் கொண்டிருக்கிறான் நான் இந்த நிலையில் மௌத்தாகிவிட்டால் நாளை மறுமையில் இந்த பாவத்தோடு அல்லாஹுக்கு முன்னால் போய் நின்றால் என்று அவர் நினைத்து இதுனு உடனே ஸ்டிஃப் ஃபார் செய்வார் என்று அல்லாஹு தான சொல்வேன் இது ஒரு அடையாளம் தக்குவாவுக்கான ஒரு அடையாளம் அப்போ ரமலான் நம்மில் தக்குவாவை குறிப்பாக ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புகள் நம்மில் தக்குவாவை ஏற்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பாகும் அப்ப அந்த தக்குவா நம்மை சுவர்க்கத்திற்கு எட்டிச் செல்லும் ஒற்ற ஜெவது ஃபைன்ன ஹைரஸ் ஜாதி தகவா நீங்கள் உங்களுடைய நீண்ட பயணத்திற்குரிய கட்டிச்சாதங்களை தயார் படுத்துங்கள் அல்ல குரானில் சொல்லுகிறார் உங்களுடைய நீண்ட பயணத்திற்குரிய கட்டிச் சாதங்கள் கட்டிச் சாதம் என்றால் ஜாது என்றால் பிரயாணத்திற்கு தேவையான பொருட்கள் அந்த பிரயாணத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் தயார்படுத்துங்கள் ஃப இன்ன ஹைரஸ் ஜாதி தகவா அந்த பிரயாணப் பொருட்களில் சிறந்த பிரயாண பொருள் எது தெரியுமா தக்குவா ரமலான் நம்மிடத்தில் இந்த தக்குவாவை ஏற்படுத்த விரும்புகிறது அப்ப நம்ம ஏற்கனவே பேசிய அத்தனை விஷயங்களும் இந்த தக்குவாவுக்குள் வந்துவிடும் நம்மிடத்தில் காணப்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளையும் இந்த தக்குவா நிவர்த்தி செய்யும் எனவே ரமலானிலே இந்த தக்குவாவை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இப்போது இருந்து திட்டமிட வேண்டும் குறிப்பாக ரமலானுக்கு முன்னரே நாம் தௌபாவை அதிகப்படுத்த வேண்டும் அல்லாஹுடைய ஹக்கள் நாம் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் அடியார்களுடைய விஷயத்தில் நாம் நடந்து கொண்ட அநியாயங்களுக்காக அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் இதுல தக்குவா உள்ள மக்களுக்கு ஈமான் உள்ள மக்களுக்கு ஈகோ பிரச்சனை இருக்காது பிரஸ்டீஜ் பிரச்சனை வேறு போய் நாம் மன்னிப்பு கேட்கிறான்னு யோசிக்க மாட்டார் அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் போது ஒரு நாள் மின்பருக்கு வருகிறார்கள் ரஹிக்குல் மக்தூம் என்கிற புத்தகத்தை நீங்கள் படித்தால் கடைசி பகுதியில் இந்த சம்பவத்தை பார்ப்பீர்கள் மின்பருக்கு வந்திருந்து கொண்டு சகாபாக்கள் சொன்னார்கள் நீங்கள் யாருக்காவது இந்த உலகத்தில் அநீதி கிளைத்திருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டு ஹலால் ஆக்கி கொள்ளுங்கள் ஏனென்றால் மறுமையிலே தீனார் திருஹம் என்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது மாறாக ஹசனாத் செய்யாத் என்கிற பேச்சு தான் அங்கே இருக்கும் ஹசனாத் செய்யாத் என்றால் நன்மை தீமை என்பதுதான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மேலாடையை தூக்கி சொல்லுகிறார்கள் இதோ என்னுடைய முதுகு இருக்கிறது நான் யாருக்காவது அடித்திருந்தால் அவர் வந்து என்னிடம் பழி தீர்த்து கொள்ளட்டும் என்கிறார்கள் அல்லாஹு அக்பர் எனவே ஈமான் இருந்தால் ஈகோ வராது அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட மாட்டாது அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் மன்னிப்பு கேட்க முடியாத நிலை உருவானால் அவர்களுக்காக துவா செய்யுங்கள் ஒருவர் நம்ம அநீதி இழைத்து விட்டோம் ஊருக்கு போய்விட்டார் அவரோடு தொடர்பு கொள்வதற்கான எந்த ரூட்டும் நமக்கு தெரியவில்லை என்றால் அவருக்காக துவா செய்யுங்கள் அவருடைய பேரில் தர்மம் செய்யுங்கள் தௌபாவை அதிகப்படுத்துங்கள் இஸ்திக்பாரை அதிகப்படுத்துங்கள் அதே போன்று ஷாபான் மாதத்திலே அதிகமாக நபியல் நாயம் சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நோன்பு நோட்டார்கள் ரமலானை ஃபேஸ் பண்றதுக்காக ஷாபானில் முடியுமானவரை அதிகமாக நோன்பு நோட்க முயற்சி செய்யுங்கள் ரமலானை அடைவதற்காக ரமலானை மேக்சிமம் நல்ல முறையில் பயன்படுத்துவதற்குரிய பாக்கியத்தை தருமாறு உள்ள முருகி கேளுங்கள் அதோடு சேர்த்து இந்த முறை நான் என்ன செய்வது என்ற ஒரு பிளான் திட்டத்தை வகுத்துக் கொள்ளுங்கள் எத்தனை தடவை ஓதி முடிப்பது என்று முடிவெடுங்கள் குறைந்தது நான் மூன்று தடவையாவது இந்த ரமலானில் குர்ஆனை ஓதி முடிப்பேன் இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவையாவது தரஜமத்தில் குரானை படித்து முடிப்பேன் முடியுமானவரை குர்ஆனில் உள்ள முக்கியமான பகுதிகளை மனப்பாடம் செய்வேன் சூரத்துல் கஹ்வினுடைய ஆரம்ப பத்து வசனங்கள் சூரத்துல் முல்க் ஆயத்துல் குருசி இப்படியாக முக்கியமான பகுதிகளை நான் இந்த ரமலானிலே மனப்பாடம் செய்வேன் என்று முடிவெடுங்கள் இந்த ரமலானிலே காலை மாலை மற்றும் சந்தர்ப்பங்களில் ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் பிராக்டிஸ் பண்ணி இன்ஷா அல்லாவை அனைத்தையும் நான் இந்த ரமலானில் பாடமாக்கி முடிப்பேன் ரமலானுக்கு பிறகு இன்ஷா அல்லா மனப்பாடமாக அத்தனை துவாக்களை நான் ஓதக்கூடியவனாக மாறுவேன் என்று முடிவெடுங்கள் ரமலானிலே நான் என்னால் முடியுமானவரை இவ்வளவு தர்மம் செய்ய வேண்டும் என்று நீயத்து வையுங்கள் ரமலானிலே ஜக்காத்து கடமையாக கூடிய நிலையில் இருந்தால் அந்த ஜக்காத்தை சரியான முறையில் எந்த தவறும் இல்லாமல் கணக்கு பார்த்து என்னுடைய சக்திக்குட்பட்டவரை நான் கொடுப்பேன் என்று நியத்து வையுங்கள் குறிப்பாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய உங்களை பொறுத்தவரையில் ரமலானில் உம்ராவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன எனவே ஒரு தடவையாவது ரமலானில் நான் உம்ரா செய்வேன் என்று நியத்து வையுங்கள் இந்த ரமலானிலே என்னால் முடியுமானவரை ஒரு நாளைக்கு ஒரு மாற்று மத நண்பரையாவது நான் சந்தித்து அவருக்கு இஸ்லாத்தின் தூதை சொல்லுவேன் என்று முடிவெடுங்கள் ஒரு தர்ஜமத்து குரான் அல்லது ஒரு நல்ல புக் அல்லது ஒரு நல்ல சீடி அவரிடம் ஒப்படையுங்கள் இப்படி நீங்கள் ரமலானை நான் இப்படி கழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் ரமலானை நீங்கள் எதிர்கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹூ தாலா ரமலானின் மூலம் எதிர்பார்க்கிற மாற்றங்களையும் தாக்கங்களையும் நமக்கு தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை எல்லாம் வல்ல அல்லா தானஹு தாலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக ரமலானை ஆரோக்கியத்தோடு எதிர்கொள்வதற்கு அதை அடைந்து கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் தொப்பிச் செய்வானாக ரமலானிலே தக்குவாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நம் அனைவரை வந்து ரப்புலாங்க ஆக்கிய விழவானாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக முத்தகீன்கள் என்ற பெயரோடு ரையான் என்ற வாசலினூடாக சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர் பிள்ளைகள் நம்முடைய மனைவிமார் கணவன்மார் நம்முடைய உடன்பிறப்புகள் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள எல்லோருக்கும் அந்த அப்புல் அலமின் நசைபாக்வானாக அனி அனில் இல்ல